மக்களே, ஒரு பக்கம் கனி கேங்கில் ஒரு புதுசாக ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்கன்ற மாதிரி நமக்கு தகவல் வெளியாகிறது. என்ன தகவல்? அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வந்து ஒரு சில நபர்களுக்கு மட்டும் லீனியண்ட்டாக ட்ராவல் பண்ணுறாரோ அப்படின்ற ஃபீலிங்ஸ்லாம் இருக்குது. அது என்ன ஏது அப்படின்றதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போட்டுருங்க, கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு கனிங்கோட கேங் லீடர், புதுசாக ஒரு கேங் லீடர் உருவாயிருக்காருன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா Vijay Sethupathi gang leader number ஒன்று. ஸோ அன்பு கேங்கோட லீடர் தலைமை இடத்தில் அவர் இருக்காரு. ரெண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸும் இருக்கிறார் அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஸோ முதல் விஜய் சேதுபதி, ரெண்டாவது பிக் பாஸ், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கணியன் திரு அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா அந்த வீட்டில் அவங்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்குது, சகல வசதிகளும் இருக்குது, அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். அதை கேள்வி கேட்கறதுக்கு யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரி. ஏன் பிக் பாஸே கேள்வி கேட்க மாட்டார், அதை அப்படியே பாராட்டி புகழ்ந்து தள்ளுவார். இன்னொரு பக்கம் விஜேஎஸ் கூட கனி கனிக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு பறிக்கப்பட்டது, கனிக்கான வெற்றி வாய்ப்பு போய்விட்டதுன்ற மாதிரி அட்ரஸ் பண்றது எதுக்கு? அடுத்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை தூக்கி கனிக்கு கொடுக்கறதுக்கு தானே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் சுபிக்ஷா பண்ண ஐ மீன் சுபிக்ஷா பண்ணது நியாயப்படுத்த விரும்பல, அது தப்பு தான். ஓகே, அதை நான் சொல்லிடுறேன், தப்பு தான். அப்போ நீங்கள் சுபிக்ஷாவுக்கு சப்போர்ட்டான்னு கேட்டுருங்க, நான் சப்போர்ட் பண்ணல, அது தப்பு தான். ஆனால் இந்த இடத்துல அதன் மூலியமா அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ போட்டு அந்த பொண்ணு அடி அடின்னு அடிச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு என்ன தோணும்? ஸோ நம்ம தப்பு பண்ணிட்டோன்ற மாதிரி அந்த பொண்ணையை ஃபீல் பண்ணிட்டு உன்னோட கேரக்டர் முக்கியம், கேம்ல இருந்தாலும் கேரக்டர் முக்கியம்னு சொல்லி இதை சொல்லும் போது அந்த பொண்ணு எடுத்துட்டு போய் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை யாருக்கு கனிக்கு கொடுக்கறது தான் உங்களோட திட்டம். கரெக்டா? இப்போ அந்த பொண்ணை எடுத்துட்டு போய் கொடுத்தவொடனே கனியை சேவ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கேப்டன்சி டாஸ்க்ல இருக்காங்க. ஒரு பக்கம் கனி கேப்டன்சில தோத்துட்டாங்கன்னா இன்னொரு பக்கம் பிரவீன் ராஜ் ஜெயிஸ்டார்னா அப்படின்னும் போது இருக்கு. அப்போ பிரவீன் கேப்டன் ஆயிடுவார், கனி தோத்துட்டாங்கன்னு வச்சுங்க. அப்போ கனிக்கு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும் இல்லையா? அப்போ யார் மூலியமா கிடைக்கணும்? அதுக்கு இவங்க கொடுக்கணும், இதன் மூலியமா கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் பிளான் பண்ணியிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. இது ஒன்று. ரெண்டாவது, there is equality. இந்த ஹோஸ்டிங் பொறுத்தவரையும் ஈக்குவலாக ட்ரீட் ஈக்குவலி அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. அதில் வந்து இங்கே ஹோஸ்டிங் எல்லா சீசன்லையும் ட்ரீட் ஈக்குவலாக, சாரி போன சீசனும் சரி இந்த சீசனும் எடுத்துங்களேன், இது வரைக்கும் அவருக்குன்னு ஒரு சில ஃபேவரட்ஸ் இருக்கு. மற்றவங்க தப்பு பண்ணும்போது அந்த தப்புகள்லாம் பெருசாக்கி வச்சு செய் செய்ன்னு செய்யறதாகவும், இன்னும் சில பேர் தப்பு பண்ணும்போது அதை கேட்காம கடந்து போவதும் நம்மளால் பார்க்க முடிகிறது. ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துங்க, நேற்று இத்தனை பேர் சொன்னாருங்க, எத்தனை பேர் ஒரு இத்தனை மாதிரி ஒரு ஆறு ஏழு இஷ்யூஸ்லாம் இருக்குன்ற மாதிரி சொல்லி எல்லாருக்கும் ஒரு சில விஷயங்கள்லாம் அட்ரஸ் பண்ணிட்டே வந்தார்ல. அந்த ஒரு இடத்துல எஃப்ஜேவோட பேரை காணுமே, ஏன்? எஃப்ஜேனா உங்க வீட்டோட செல்ல புள்ளையா? இல்லை எஃப்ஜே வந்து இது பார்த்தீங்கன்னா இதை எலைட் கோட்டாவோ இல்லை ஸ்பெஷல் கோட்டாவில் வந்திருக்காரா? அவர் எந்த கேள்வியும் கேட்க மாட்டோம், நாங்கள் செல்ல புள்ள மாதிரி பிக் பாஸ் வீட்டில் பார்த்து போன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்களான்னு எனக்கு புரியலையே. ஏன் எஃப்ஜேக்கு மட்டும் இந்த ஒரு ஒரு சைட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் சைடை காட்டுற மட்டும் செய்கிறீங்க, அவரை நெகட்டிவாக ரோஸ்ட் பண்ண மாட்டோம், இதெல்லாம் பண்ண மாட்டோன்ற மாதிரி எதுக்கு மறைக்கிறீங்க?
பண்ணா நியாயம்ன்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குங்களே. இதே கமருதீன் சிரிச்சா தப்பு, ஐ மீன் சிரிச்சது தப்பு, ரோஸ்ட் பண்ணீங்க. பார்வதி இப்படி கழுத்து இப்படி பண்ணாங்க, அது தப்பு, ரோஸ்ட் பண்ணீங்க. ஏங்க கை தட்டினாரு ஒரு பக்கம், அவரும் தான் சிரிக்கிறாரு, அவரும் தான் பல ஆக்டிவிட்டிஸ் பண்றாரு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியலையே, அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? கேட்டா நேம் கெட்டு போயிடும்ன்ற ஒரு பயமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு எனக்கு. ஸோ ஏன் பண்றீங்க? ஒரு ஹோஸ்ட்டுனா ஒரு நியாயமாகவும் நேர்மையாகவும் நேர் இதுவாக செயல்படணும். கனியன் கோக்கு மட்டும் அப்படியே சாதாரண ஒரு பெரிய சொம்பு தூக்குறாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஹோஸ்டே அந்த கேங்கோட சொம்பு மெம்பராகவே இருக்கிறாரோ அப்படின்ற ஃபீல் இருக்கு. அது நியாயப்படி கேட்கணும். ஹோஸ்ட்ன்றது நடுநிலைமை நடத்தணும், அந்த நடுநிலை தவறுகிறதுன்னு நான் பார்க்குறேன். நேற்று எபிசோடில் கமரிசனும் பார்வதி பண்ணது தப்பு, அதை நீங்கள் கரெக்டாக இப்படிலாம் பண்ணாதீங்க, டாலரேட் பண்ண முடியாது, இதெல்லாம் பொறுத்துக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. பல நேரங்களில் இந்த கணியன் கேங்கில் கூட சிரிச்சாங்களே, இன்னொருத்தர் பேசும்போதோ இன்னொருத்தர் சொல்லும் போதோ கமருதீன் மட்டும் சிரிச்சது தப்புன்னா அப்போ வீட்டில் இருக்கவங்க அனைத்துமே ஒரு சில சுச்சுவேஷன் சிரிக்கிறதும் தப்பு தானே, அதையும் தட்டி கேட்க வேண்டியது தானே. இன்னும் ஒரு சிலர்லாம் கை தட்டினாங்களே சார், நீங்கள் போட்ட கவுண்டருக்கும் நீங்கள் இது பண்ணதுக்கும் வந்து கை தட்டினாங்களே, நீங்கள் சொல்கிற லாஜிக்கே வரும். அப்போ கை தட்டினாங்களே, இதெல்லாம் பண்ணாங்களே, அப்போ அது தப்பாக தெரியலையா? சொல்லுங்க பார்ப்போம். ஸோ எல்லாரையும் கரெக்டாக பாருங்க. உங்களுக்கு ஒருத்தர் பிடிக்க மாட்டேங்குது, இது ஆக மாட்டேங்குதுன்றதுக்காக ஏன் வாரம் வாரம் கமருதீன் ரோஸ்ட் பண்ணுறீங்களா? வார வாரம் கமருதீன் ஒரு கண்டென்ட் கொடுக்குற ரோஸ்ட் பண்ணுறாரு, இதெல்லாம் பண்ணுறீங்களே, ஏன் எஃப்ஜே வார வாரம் தப்பு பண்ணலையா? மொதல் வாரம் வெட்டிடுவேன்னா ஓகே, ரெண்டாவது வாரம் மார்க்கிங்கு, அந்த பிஹேவியரு, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்து ரெண்டாவது வாரம் காலில் எட்டி ஒதிக்கிறது, கேவலமாக பேசுறது, அதெல்லாம் நடந்துச்சு. மூணாவது வாரமும் அந்த மார்க்கிங்கை ஒரு க கமெண்ட் பாஸ் பண்ணாரு. ஸோ வியானான்ற ஒரு பொண்ணுக்கு எதிராக ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணாரு, அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரில. இப்போ பாருங்க, மூணாவது வாரமும் ஒரு மார்க்கிங் பண்ணார், பிஹேவியர் பண்ணார், ரொம்ப ரூடா கெத்தா மாசா நடந்து வந்தாராமே, அதெல்லாம் ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? எதுக்கு சார் கேட்கல? ஸோ I மீன் இதெல்லாம் கேட்டிருக்கிறது, ஐ மீன் என்ன சொல்றேன்னா, நேற்று எபிசோடில் எஃப்ஜே ஏதோ ரோஸ்ட் பண்ணியிருக்காங்கன்ற தகவல் வருது எனக்கு. நான் மூணு ப்ரோமோ வர வரையும் வெயிட் பண்ணதுக்கான காரணம் என்னன்னா, அது வருதா இல்லையான்னு செக் பண்றதுக்கு தான். நீங்க திவாகர் மற்றும் இவரோட ப்ரோமோ செக்மெண்ட்ல போடுறீங்கல்ல, ஏன் இதை ப்ரோமோ செக்மெண்ட்ல போடல? ஸோ ஏன் போடலை ப்ரோமோ செக்மெண்ட்டில்? எஃப்ஜே ரோஸ்ட் பண்ணீங்களே, ப்ரோமோ செக்மெண்ட் போடணும். ஏன் போட்டால் வந்து வெறிய வைரல் ஆயிரும், ஆ மக்கள் பார்த்துடக்கூடாது, எஃப்ஜே ரோஸ்ட் பண்ணுறது தெரிஞ்சிடவே கூடாதுன்ற மாதிரி என்னம்மா புரியல எனக்கு. ஆல்ரெடி இந்த போ உங்களோட வியூவர்ஷிப்பும் இதெல்லாம் ரொம்ப கம்மியாக வந்துட்டு இருக்கு. இப்போ ஒரு வேளை எஃப்ஜேவை தெரிஞ்சிருச்சுன்னா அவன் பேர் அடி வாங்கிரும், அப்புறம் நம்ம அவனை வச்சு ஒரு பிளானை போட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம், நீங்கள் பாட்னி எஃப்ஜேவுக்கு எடுத்து விட்டா என்னங்க இது அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க போல இருக்கு. Very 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 worst behaviour. இதை நீங்கள் கேட்டிருக்கணும் சார், அது கேட்காம விடுறது தப்பு. எவ்வளோ ஒஸ்ட்டாக அந்த வீட்டுக்குள்ளே பண்ணிருக்கான் எஃப்ஜே. நான் ஐ மீன் ஒஸ்ட் பிஹேவியர்னு சொன்னது எஃப்ஜேவோட பிஹேவியர், not the worst. அதையும் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இவரே எப்படி சொல்கிறீங்கன்னு நீங்கள் புரிஞ்சுவீங்க. எஃப்ஜேவோட பிஹேவியர் சரி கிடையாது. வீட்டில் மார்க்கிங் பண்ணுறது, டாமினேட்டராக இருக்கிறது, தூக்கி போடுறது, தூக்கி எறிகிறது, எல்லா வயலன்ஸை பற்றி பேசுகிறீங்களே, இவர் பண்ணுறது மட்டும் என்ன? ஸோ அதை எல்லாத்தையுமே கண்டிச்சிருக்கணும். அதை ஒழுங்காக அட்ரஸ் பண்ணாமல் விட்டு போகிறதால தான் சில பேர் தலைக்கு மேலே ஏறி உட்கார்ந்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வந்து கணியன் தெருவுக்கு ஒரு மிகப்பெரிய சொம்பாகவும் செயல்படுகிறீர்கள் அப்படின்றது எங்களால் பார்க்க முடியுது. அவங்க பண்ணுற தப்புகளை பெருசாக ஹைலைட் பண்ணி கேட்காம மற்றவங்க பண்ணுற தப்புங்களை மட்டும் பெருசு பெருசாக கேட்குறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தோணுது. பல பேர் அதை ஃபீல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். மக்களே, உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க மக்களே. Bye guys.